எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் விண்கலப் போர். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? பாருங்களேன், நம்ம நிலா இருக்குல்ல, சந்திரன், அது வந்து பூமியோட நேச்சுரல் சேட்டலைட். ஓகேவா? மனிதர்கள் அவங்களும் சேட்டலைட் அனுப்புகிறாங்க, ஆர்டிஃபிஷியல் சேட்டலைட் ஒரு ஒரு காரணங்களுக்காக அனுப்புகிறாங்க. இப்போ பாருங்களேன், சமீபத்தில் நமக்கு புயல்லாம் வந்தது, எப்படி முன்னாடியே சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சேட்டலைட்டு அங்கேருந்து ஃபோட்டோ எடுத்து கொடுக்கும், இங்கே வந்து கடலில் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் கிரியேட் ஆகுது, அந்த ஃபோட்டோஸ்லாம் அதை காமிச்சு கொடுத்துரும், புயல் வரப்போகுது அப்படின்றத காட்டி கொடுத்துரும். இப்படி தான் நம்ம அதை கற்றுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகிறோம்னா கூகுள் மேப் வச்சு போகிறோம். இப்போ கூகுள் மேப்லாம் எப்படி அந்த இது காட்டுதுன்னா, சேட்டலைட் இது வச்சு தான் அந்த இது காட்டுது, இந்த இடம் இது இங்கே இருக்குது, அது இருக்குது. அப்போ ஈஸியாக இருக்குது நமக்கு நேவிகேட் பண்ணுறதுக்கு. ஓகேவா? இப்படி நிறைய இப்போ கடலில் மீன் எங்கே ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்றது சேட்டலைட் கண்டுபிடிச்சி சொல்லும். இது வந்து மீனவர்களுக்கு எஸ்எம்எஸ்ஸாக போகுது. இந்தியாவில் அப்படிலாம் இருக்குது. இதை வச்சு மீனவர்கள் அந்த ஏரியாவுக்கு போவாங்க, அங்கே வலை வீசுவாங்க, நிறைய மீன் அள்ளிட்டு வந்துடுவாங்க. ஸோ இப்படி பல விஷயங்களுக்கு சேட்டலைட் யூஸ் ஆகுது. அது மாதிரி இப்போ நம்ம டிவி பார்க்குறோம், டிவி ப்ரோக்ராம்லாம் எப்படி பார்க்குறோம்? சேட்டலைட் வழியாக தான் பார்க்குறோம். ஓகேவா? இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 15,000லேருந்து 16,000 சேட்டலைட் வந்து பூமியில் சுற்றினே இருக்கு. இது யார் யாருது அப்படின்னு ஒரு கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 5,000 6,000 சேட்டலைட் வந்து எலான் மஸ்க், உலகத்திலே பெரிய பணக்காரர் இருக்கார்ல, அவரோடது, அவரோட ஸ்டார் லிங்க் அப்படின்ற ஒரு இதோடைய சேட்டலைட்ஸ் இருக்குது. இதுக்கப்புறம் ஜாஸ்தியாக சேட்டலைட் யாருக்கு இருக்குன்னா அமெரிக்கன் கவர்மெண்ட் கிட்ட இருக்குது. அவங்ககிட்ட ஒரு 4,000 கிட்ட அந்த மாதிரி இருக்குது, 4,000 கிட்ட இருக்குது. ஓகேவா? இதுக்கப்புறம் சேட்டலைட் ஜாஸ்தியாக வச்சுக்கிறது வந்து Russia, China, India, France, UK இந்த மாதிரி கண்ட்ரிகள்லாம் சேர்ந்து வச்சுருக்காங்க. உலகத்தில் இன்றைக்கி 200 கண்ட்ரி இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு 90 கண்ட்ரியாவது அட்லீஸ்ட் ஒரு ராக்கெட்டாவது சொந்தமாக வச்சுருக்காங்க. அப்படின்னா என்ன, சில நாடுகள் கிட்ட ராக்கெட்டே கிடையாது, சேட்டலைட்டே கிடையாது. அவங்க வந்து இந்த நம்ம சொன்ன இந்த டீட்டெயிலாம் கிடைக்கணும்னா வேற ஒரு நாட்டை எதிர்பார்ப்பாங்க. அவங்க அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து கொடுப்பாங்க. அதை வச்சு தான் அந்த கண்ட்ரி அந்த டேட்டாவை எடுத்துக்குது. ஓகேவா? ஸோ இதுதான் இன்றைய நிலவரம். இதில் விண்கல போர் அப்படின்றது என்ன? அது வந்து இந்த நாலே நாலு நாடுகள் கிட்ட தான் அந்த சக்தி இருக்கு. யாருன்னா அமெரிக்கா, ரஷ்யா, சைனா, இந்தியா. அப்படின்னு என்னதுன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம நாடை வேவு பார்க்கறதுக்கு சைனா ஒரு சேட்டலைட் அமைச்சிருக்கான்னு வச்சுப்போம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இந்தியாவுக்கு தெரிய வருது, ஓகே நம்மளை வேவு பார்க்கறதுக்கு ஒரு சேட்டலைட் அவன் அமைச்சிருக்கான் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, நம்ம இங்கேருந்து ஒரு மிசைல் அமிச்சு அந்த சேட்டலைட்டை காலி பண்ண முடியும்.
இந்த மாதிரி சைனாக்கும் பண்ண முடியும், ரஷ்யாவுக்கும் பண்ண முடியும், அமெரிக்காவுக்கும் பண்ண முடியும். உலகத்தில் வேற யாருக்குமே அந்த டெக்னாலஜி கிடையாது. இது ஏற்கனவே வந்துச்சு. இதில் இருக்கிற காமெடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்னென்னா, சைனா அவனுடைய செக் பண்ணி பார்க்கறதுக்கு வந்து இவங்க சேட்டலைட் அனுப்புவாங்களே, ஒரு ஒரு சேட்டலைட்டுக்கும் வந்து லைஃப் ஸ்பேன் இருக்குது. இது 5 வருஷம் ஒர்க் ஆகும், 10 வருஷம் ஒர்க் ஆகும் அப்படின்னு கணக்கு இருக்குது. 5 வருஷத்துக்கு அப்புறம் என்ன ஆகிடும்னா அது ஆகாசத்துலேயே இருக்கும். ஏன்னா அந்த காற்று இல்லாத இடத்துல தானே அது சுற்றுது. அப்போ அங்கன்னா அங்கேயே நின்றுரும், அது கீழே வந்து விழாது, அங்கேயே இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சேட்டலைட் அடிக்கிறதுனா வெளிநாட்டு சேட்டலைட் தான் அடிக்கணும். ஆனால் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு வெளிநாட்டு சேட்டலைட் அடிக்க மாட்டாங்கல்ல. இவங்களோட பழைய சேட்டலைட் இருக்குல்ல, அது ஓடாத ஒர்க் ஆகாத அப்படிலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை இங்கேருந்து சேட்டலைட் வேற ஒரு ஆயுதத்தை வச்சு அடிச்சிருவாங்க. அப்படி சைனா அடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த பர்டிகுலர் சேட்டலைட் உடஞ்சி செதறும் தெரியுமா? செதறும் போது என்ன ஆகும், அதோட துகள்கள் ஆகாயத்தில் அங்கங்கே போகும் இல்லையா? அது பக்கத்து ஊருக்காரன் சேட்டலைட்லாம் இருக்குல்ல, அதை போய் டிஸ்டர்ப் பண்ணுது. அது பக்கத்தில் வெடிக்கும் போது அப்படி ஒரு கார் ஆக்சிடென்ட் நடக்குதுன்னு வச்சுக்கலாம், 2 கார் மோதிக்கிச்சுன்னு நம்ம சொல்கிறோம். பக்கத்தில் 2 வீலரு 4 வீலரு சைக்கிள் எது வந்ததோ அது மாதிரிலாம் படும்ல. அந்த மாதிரி இந்த துகள்கள்லாம் பட ஆரம்பிக்கும் போது எல்லா நாட்டுக்காரங்களும் பிரச்சனை கிளப்புறாங்க சைனா கிட்ட. இப்போ சைனா என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பண்ணும்போது எல்லாம் ஆகும், அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. பஸ்ஸில் போகிறோம், பஸ்ஸு கூட்டமாக இருக்குன்னா நம்ம பக்கத்தில் இருக்க நம்மளுக்கு தெரியாமல் தெரிஞ்சு இடிப்பான், தெரியாமல் இடிப்பான், கரெக்டாக? அந்த கூட்டமான பஸ்ஸில் நம்ம போனதுனால இது நடக்குது, அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும், அந்த மாதிரி எடுத்துக்க சொல்கிறான் சைனா. ஓகே, நம்ம வீடியோ போட்டது இதுக்காக எல்லாம் கிடையாது. இதோட ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. அது எத்தனை பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க அப்படின்றது தான் இந்த வீடியோ கேட்கும்போது முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லணும், உங்களுக்கு இது தெரியும் அப்படின்னா தெரியும்னு சொல்லுங்கள், தெரியலன்னா தெரியலன்னு சொல்லணும். என்னென்ன, ரஷ்யா வந்து அவன் ஒரு சேட்டலைட் அமைச்சிருக்கான். ஓகேவா? அதோடைய பியூட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்களேன், எல்லாரும் சேட்டலைட் அமைச்சிருக்காங்களா? நம்ம சொல்கிறோம் 15,000 16,000 சேட்டலைட்னா அது எல்லாம் ஒரு ரவுண்ட் அடிச்சுனே இருக்குது. இது நீங்கள் மேலேருந்து ஃபோட்டோ எடுக்கிறீங்க, அதுக்கும் மேலேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, கொச்ச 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 கொச்சன்னு நிறைய சேட்டலைட்ஸ் இருக்கிறது தெரியும். ஒன்று ஒன்று நான் முன்னா டைரக்ஷன் சுற்றி இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். இப்போ ரஷ்யா அமைச்சது எப்படின்னா, இந்த ஒரு வட்டம் சுற்றுது இல்லை, அந்த இல்லாமல் அதுக்கு வெளியில் ஒரு வட்டத்தில் சுற்றுற மாதிரி தனி நாட்டு ராஜா, தனி காட்டு ராஜா மாதிரி ஒரு சேட்டலைட் அமைச்சிருக்கான். சரி, அமைச்சிருக்கான், இதில் நமக்கு என்ன வந்தது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதுதான் அமெரிக்காவுக்கு ஒரு பயம். என்னடா இவன் வித்தியாசமாக பண்ணுறான், நம்ம எல்லாரும் ஒரே கும்பலாக சுற்றி இருப்போம், அப்படியே இவங்க என்ன வித்தியாசமாக வெளியே சுற்றுறாங்க, இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குது, ஏதோ இருக்குமே, இவன் ஏதோ சும்மா பண்ண மாட்டானே அப்படின்னு செக் பண்ணி பார்த்தா இது வெறும் சேட்டலைட் கிடையாது. இது வந்து ஆயுதம் தாங்கின்னு போகக்கூடிய ஒரு சேட்டலைட். அப்படின்னு என்ன, சாதாரண டைம்ல சேட்டலைட்டாக சுற்றின்னு இருக்கும், தேவைப்பட்டால் அதுலேருந்து ஆயுதங்கள் வெளிவரும். இப்போ வந்து டம்மியாக அமைச்சிருக்கான், சேட்டலைட் வந்து சுற்றினே இருக்கும், அவ்வளோதான், டம்மி தான் அது.
தேவைப்பட்டால் நியூக்ளியர் வார் ஹெட்டோட அது போக முடியும். அப்படின்னா என்னென்னா, தேவைப்படும் போது அதை வெடிக்க வச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஆயிரக்கணக்கான சேட்டலைட் சுற்றுது இல்லையா, எல்லாம் காலி, எல்லாம் காலி. அது வந்து இவனோட நாட்டோட சேட்டலைட்டும் சேர்ந்து போகும். ஏன்னா அது அந்த கும்பலில் ரோட் ஆக்சிடென்ட் ட்ரை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க, ஒரு தீவிரவாதி வந்து ஒரு வண்டியை இடித்து காலி பண்ணி நிறைய பேர் சாவடிக்கணும் ட்ரை பண்ண வச்சுக்கோங்களேன், அவங்க மட்டுமா சாவாங்க, அக்கம் பக்கத்தில் எவனோ அந்த டைம்ல இருந்தவங்களாம் போய் சாவாங்க. அந்த மாதிரி இவன் சேட்டலைட்டும் சேர்ந்து போயிடும். இது ஆயிடுச்சுன்னா என்ன ஒன்று, இப்போ பாருங்களேன், கம்யூனிகேஷன் தான் இதே விஷயமே, கரெக்டா? அப்போது இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு போர் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ரஷ்யாக்கு எகேன்ஸ்டாக நேட்டோ சண்டை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரஷ்யாவோட இந்த இது எங்கேருந்து கிளம்புது, அது கிளம்புது, இது கிளம்புதுன்னு அவங்களுக்கு நேட்டோக்காரங்க கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி டிஃபென்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, கரெக்டாக? ரஷ்யா இது மொத்தமாக அங்கே இருக்கிற எல்லா சேட்டலையும் தூக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே இருட்டில் போன மாதிரி, யாருக்கும் என்ன நடக்குதுன்னே தெரியாது உலகத்தில். இந்த நாட்டில் என்ன நடக்குது நியூஸ்ல அடுத்த நாட்டுக்கு தெரியாது, அந்த நாட்டில் என்ன நடக்குது இந்த நியூஸ்க்கு தெரியாது. ஏன்? கம்யூனிகேஷன் சேட்டலைட்லாம் அடிச்சு தூக்கிடுவான். இப்படிப்பட்டது ஒன்று அனுப்பியிருக்காங்க அப்படின்னு அமெரிக்கா வந்து லபோதீப லபோதீபம் சத்தம் போட்டுன்னு இருக்கான் இப்போ. அதாவது இவங்க சேட்டலைட் மொத்தமாக தூக்கிடுவாங்க இல்லையா? இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அமெரிக்கா வந்து இந்த மாதிரி ஒரு சேட்டலைட் அனுப்பலை, அணு ஆயுதத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி, நாளைக்கு வந்து அங்கிருந்து வெடிச்சு எல்லா சேட்டலைட்டும் காலி பண்ணுற மாதிரி அமெரிக்கா பண்ணலை. ரஷ்யா மட்டும்தான் அதை பண்ணியிருக்கான். அது இப்போது ஸ்பேஸ்லையும் இருக்கவும் செய்யுது. இது ஏன் அப்படி ஆரம்பிச்சான் அப்படின்னு என்னோட யோசனை சொல்கிறேன் பாருங்களேன். யுக்ரைன் ரஷ்யா போர் வந்து கிட்டத்தட்ட 3 வருஷமாக நடந்துருக்குது. இப்போ பிப்ரவரி வந்தால் 3 வருஷம் முடிஞ்சிடும். 2025 பிப்ரவரி வந்தால் 3 வருஷம் முடிஞ்சிடும். இவங்க என்ன பண்ணுவாங்க, ரஷ்யா வந்து யுக்ரைனை வீழ்த்துறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அவனுடைய கம்யூனிகேஷன் டவரெல்லாம் காலி பண்ணுவாங்க, டமல் டிமல் டமல் டிமல் காலி பண்ணிட்டோம். அப்போ என்ன ஆகும்னா, அவங்க வந்து ஒரு கேயாஸ் குழப்பத்தில் போய் மாட்டிக்கும் அந்த நாடு. இப்போ இவங்களை காப்பாற்றுறதுக்கு யார் வராங்கன்னா, இலான் மஸ்கோடைய அந்த ஸ்டார்லிங்க் வழியாக அவங்களுக்கு இது கொடுக்குறாங்க, இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுக்கும். இப்படி தான் இந்த நாடு ஓடுது, யுக்ரைன் ஓடிட்டு இருக்கு. அப்புறம் ரஷ்யா என்ன சொல்கிறாங்க, இலான் மஸ்கை மிரட்டுறாங்க. இலான் மஸ்க் என்ன சொல்கிறாரு, நான் பாருங்க, நான் ஒரு கமர்ஷியலாக ஃப்ளைட்டு இது பண்ணுறேன், சேட்டலைட்ஸ் அனுப்புகிறேன், எங்கள் நாடு கேட்டுக்கதா கொடுக்குறேன், இப்போ நீங்கள் கேட்டுனா உங்களுக்கு கொடுக்க போகிறேன், அவ்வளோதான். எனக்கு வந்து இது வியாபாரம், அவ்வளோதான். நான் வந்து யுக்ரைனை காப்பாற்றுறேன், அதுக்காக பண்ணுறேன், இப்படி பண்ணுறேன்லாம் கிடையாது. நீங்கள் வந்து என்னை வந்து ஒரு நாடாக பார்க்காதீங்க, நான் ஒரு கம்பெனியாக பாருங்க அப்படின்றாங்க. அப்போது தேவைப்பட்டா இப்போ காப்பாற்றுறது யாரு, இலான் மஸ்கோட சேட்டலைட் தான். இது இவருக்கு தடங்களா தோணுச்சு அப்படின்னு நினச்சுன்னா, அங்கேருந்து டமால்னு ஒரு இதை அடிச்சாங்கன்னா 5000 6000 சேட்டலைட் வச்சிருக்காங்களா இலான் மஸ்க்கு. அது மட்டும் இல்லை, பாக்கி இருக்கிற நாட்டோட சேட்டலைட்லாம் சேர்ந்து போயிடும். பாருங்களேன், இந்த விண்கல போர் இதுதான் நம்ம சொல்கிறோம். இது உலகப்போர் 3 டைமில் இதுவும் நடக்கலாம். நான் என்ன நினச்சிக்கிட்டேன் அப்படின்றத சொல்கிறேன் பாருங்களேன். நான் என்ன நினச்சேன்னா, உலகப்போர் 3 நடக்கும்போது ரஷ்யா அமெரிக்கா வந்து அணுகுண்டுகளை போடுவாங்க, அப்புறம் கண்டங்களை வந்து தண்ணியில் மூழ்கி அடிச்சிருவாங்க, அப்படிதான் உலகப்போர் 3 நடக்கும்.
அதுக்கப்புறம் நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு 100 நாட்களுக்கு அப்புறம், அதாவது உலகப்போர் 3 முடிஞ்சு 100 நாட்களுக்கு அப்புறம் ஆகாயத்தில் இருக்கக்கூடிய நம்ம அனுப்பின சேட்டலைட்லாம் இருக்கலாம், ஒன்று ஒன்றா தானாகவே பூமிக்கு வந்துடும். ஏன்னா இந்த கண்ட்ரோலிங் ஸ்டேஷன் ஒன்று இங்கே இருந்தது இல்லை, அதுதானே அதை இது பண்ணி நிர்வாகம் பண்ணிட்டு இருந்தது. இப்போ அதெல்லாம் இல்லாத போது, அதுக்கு ஒரு டேரக்ஷனே இல்லாத போது, அதெல்லாம் முடிஞ்சு டேரெக்டாக பூமியில் வந்து ஏதாவது ஒரு நாட்டில் போய் ஊந்துடும், அப்படி அதோட கதையெல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இப்போ எனக்கு என்ன புரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகப்போர் 3 நடக்கும்போதே ஆகாயத்தில் என்னென்னலாம் சுற்றின்னு இருக்கோம் எல்லா சேட்டலைட்டும் மொத்தமாக இவங்க எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க, இவங்களே காலி பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு புரிதல் வருது. அப்போ புரியுதுங்களா இந்த ட்ராமா எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு உங்களுக்கு புரியுதா? விநாசத்தை நோக்கி போயிட்டுருக்கு. அப்போது இதே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் 15 வருஷமாக ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். அதே மாதிரி தினசரி நியூஸும் பார்க்குறேன். அப்போது இங்கே ராஜயோகிகள் புருஷார்த்தம் பண்ணி சத்தியுகம் திரேதாயுகம் தயாராகிட்டு இருக்காங்க. இங்கே விநாசம் செய்யறதுக்கு இவங்களும் தயாராகிட்டே இருக்காங்க. ஓகேவா? ஸோ இவங்க உச்சக்கட்டத்துக்கு போயிட்டு இருக்காங்க, ஃபைன் டியூனிங் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ மொத்தமாக டப்பு டப்புன்னு முடிச்சுட்டு போயிடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நம்ம ரெடியா? இன்னைக்கு வரைக்கும் ரஷ்யாவும் சரி அமெரிக்காவும் சரி அந்த நியூக்ளியர் பட்டன் அமுக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் யார் தெரியுமா? வேற யாரும் கிடையாது, நம்ம தான், ராஜயோகிகள் தான். ஏன்னா இந்த கல்பம் முடிஞ்சு சத்தியுகம் வரணும்னா சத்தியுகத்துக்கு தேவையான 9 லட்சம் பேர் வரும் ஆரம்பத்தில். சத்தியுகத்திலிருந்து திரேதா வரைக்கும் 2500 வருஷம் வந்து போகிற 33 கோடி தேவி தேவதா ஆத்மாக்கள் தேவை. அதோட தயார் எடுப்பு தான் நடந்துனுக்குது. நம்ம ஃபுல்லாக தயாராகிட்டோமான்றது ஒரு $1 மில்லியன் கேள்வியாக தான் இருக்கு. இப்போ பரமாத்மா அடிக்கடி கேட்கறதுன்னா நீங்கள் ரெடியா, நீங்கள் ரெடியா, நீங்கள் ரெடியான்னு கேட்கறதோட காரணம் என்னன்னா, அவங்க ரெடி, அழிக்க தயாராக இருக்கும், ரெடியாக இருக்கான். பொட்டுன்னு போட்டுற டப்புன்னு ஒரு படம் படம் கதையை முடிக்கிறதுக்கு அவங்க ரெடியாக தான் இருக்காங்க. ஆனால் நீங்களும் நானும் தான் ரெடி ஆகல. அப்போ ஒரு ஒரு ராஜயோகியும் கடைசி நேரம் வந்துச்சு அப்படின்ற ஒரு புரிதல் வந்து புருஷார்த்தத்தை வந்து டபுள் ட்ரிபிளாக பண்ணணும். ஓகேவா? அமிர்த வேலையை மிஸ் பண்ணக்கூடாது, வாணியை மிஸ் பண்ணக்கூடாது, ஸ்ரீமத்தை மிஸ் பண்ணக்கூடாது, வாணியை சேவையும் மிஸ் பண்ணக்கூடாது. புரிஞ்சுங்களா? ஸோ இது ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ உலகம் இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க சொல்லணும், இந்த விண்கல போர் பற்றி இப்போ நான் சொன்ன இந்த ரஷ்யனுடைய அந்த சேட்டலைட்டை பற்றி நீங்கள் ஏதாவது கேள்விப்பட்டீங்களா அப்படின்னா ஆமான்னு சொல்லுங்கள், இல்லைனா இல்லைன்னு சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிட்டு புதுசாக தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லுங்கள். ஓகே, ஒரு தகவல். என் குழந்தைங்க வந்து இப்போது 12th படிக்கிறாங்க. நேற்று அவங்க ஸ்கூலில் வந்து ஒரு இது வச்சுருந்தாங்க. அதாவது இதுக்கப்புறம் காலேஜ் எங்கெல்லாம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் டே ப்ரோக்ராம் ஒன்று வச்சுருந்தாங்க. நானும் என் மனைவியும் போய் கலந்துக்கிட்டோம். இப்போ பொதுவாக இந்தந்த காலேஜ் இந்தந்த கோர்ஸ் நடத்துவாங்க, அதெல்லாம் உங்களுக்கும் தெரியும், பார்த்துருப்பீங்க. அதில் எனக்கு 2 விஷயங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக பட்டுது. அதை மட்டும் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஒரு குறிப்பிட்ட காலேஜ் வந்து ஒரு 3 வருஷம் கோர்ஸ் நடத்துகிறாங்க.
அந்த கோர்ஸ்க்கு பேரே வந்து வெஞ்சர் பில்டிங் அப்படின்னு போட்டிருந்தாங்க. நான் அந்த பில்டிங்னு அந்த வார்த்தை பார்த்தோன்னா ஏதோ சிவில் சம்மந்தப்பட்டது போல இருக்குது அப்படின்னு நான் போய் பார்த்தேன். அது இது சிவிலுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, இது வந்து என்னென்னா ஒரு என்டர்பிரினர்ஷிப், அது ஒரு பிஸ்னஸ் மேனை உருவாக்குறதுக்கான ஒரு கோர்ஸ் அப்படின்னாங்க. எப்படி புதுசாக இருக்கே அப்படின்னு. ஃபர்ஸ்ட் இயர் ஃபுல்லாக தியரி, ஓகேவா. செகண்ட் இயரில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, இப்போது கார்பரேட் வேர்ல்டு இருக்குல்ல, அதை சேர்ந்தவங்கலாம் வந்து டீச் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட தேர்ட் இயர் வரும்போது வெஞ்சர் கேபிட்டல்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு 4 லட்ச ரூபா கொடுப்பாங்க. மேபி 2-3 பசங்க சேர்த்து வச்சு கொடுப்பாங்களா இருக்கும். அவங்க பிஸ்னஸ் பண்ணி வெற்றியை காட்டணும் அந்த அந்த ஒரு வருஷத்தில். அந்த ஒரு வருஷம் முடிகிறதுக்குள்ளே இவங்க வந்து ஒரு பிஸ்னஸில் வந்து ஒரு பிஸ்னஸ் கிங் ஆகிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு 2 சாய்ஸ் இருக்குது. ஒன்று, அவங்க பண்ணுற பிஸ்னஸ் அவங்களுக்கு பிடிச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே அவங்க வாழ்க்கை பிஸ்னஸ் எடுத்துன்னு போயிடலாம். இந்த காசை அவங்க திருப்பி தரணும் வேண்டான்னு தான் சொன்னாங்க அவங்க எங்கிட்ட சொல்லும்போது. இல்லை அவங்களுக்கு இந்த மாதிரி வேலைலாம் பண்ண, ஐ மீன் பிஸ்னஸ் பண்ண வேணாம். அங்கே வந்து எடுக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஃபார்ச்சூன் 500 கம்பெனி தான் வந்து எடுக்கிறாங்க. ஐ மீன் அந்த கிளாஸஸே அவங்க கம்பெனியில் நீங்கள் ஒரு தொழிலாளியாக போய் சேர்ந்துக்கலாம். உங்களுக்கு ஒரு வேலை, நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்க படிக்கிறதே எதுக்கு தான், என்டர்பிரினர்ஷிப்புக்கு தான். இல்லை நான் வந்து அங்கேயே ஒர்க் பண்ணிகிட்டே பண்ணுறேன்னு உங்களுக்கு ஆர்வம் இருந்ததுன்னா நீங்கள் அந்த கம்பெனிக்கு போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்படி ஒரு கோர்ஸ் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு 11 லட்சம் ரூபா ஆகுதுன்றாங்க. ஆனால் இது வந்து ஒரு டிகிரி கிடையாது, புரிஞ்சுக்க வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்எஸ்ஐ மீன் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது, ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ்லாம் படிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிக்கிறீங்களே, அது வந்து வந்து ஒரு certified, I mean government certificate நம்ம சொல்கிறது இல்லைல்ல, அந்த மாதிரி தான் இது. அப்போ ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எஸ்ஆர்எம் காலேஜ்னு ஒன்று இருக்குது, அதே மாதிரி ஐஐடி மெட்ராஸ் இருக்கு இல்லையா, அவங்களோட டைப் பண்ணி அவங்களோட கோர்ஸ் ஒன்று நடத்துகிறாங்க. அது வந்து நீங்கள் இதில் படிக்கணும், ஆன்லைனில் படிச்சுக்கணும். ஒரு டிகிரிக்காக இந்த ஐஐடியிலேருந்து வாங்கிக்கலாம். இதை வந்து நீங்கள் என்டர்பிரினர்ஷிப் ஆகிறதுக்காக நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து உங்கள் சாய்ஸ் தான். தேவைப்பட்டா எனக்கு டிகிரி இல்லையே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த காலத்தில் டிகிரி கூட நாங்கள் எதிர்பார்க்கறது இல்லை, திறமை இருந்தால் நாங்கள் எடுத்துப்போம், நாங்களே தான் இதை படிக்க வைக்கிறோம், நாங்களே தான் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு கோர்ஸ் நல்லாயிருக்கு. அதே மாதிரி வேற ஒரு கோர்ஸ் நான் பார்த்தேன். அதில் வந்து 4 டிசிப்ளின் வச்சுருக்காங்க. அதாவது 4 டிசிப்ளின்னா ஒன்று ஒன்று இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வந்துடுது, கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்துடுது, ஒன்று வந்து பயாலஜி ரிலேட்டடாக வந்தது. அந்த மாதிரி பாக்கி 2 டிபார்ட்மெண்ட் சேர்ந்து வந்து ஃபஸ்ட் இயர் அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. செகண்ட் இயர் வந்து இந்த 4ல் ஏதாவது ஒன்று எடுத்து அவங்க படிக்கணும். ஃபோர்த் இயரில் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 8 கண்ட்ரியில் சில யூனிவர்சிட்டியில் டைப் பண்ணியிருக்காங்க. அந்த கண்ட்ரியில் போய் இவங்க போய் அந்த ப்ராஜெக்ட் பண்ணுவாங்க. அது அனுப்பி வைக்கிறது அந்த இது பார்த்துப்பாங்க, சாப்பாடுக்கும் தங்குற செலவு மட்டும் நம்ம பார்த்துக்கணுன்ற மாதிரி. இதுவும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஆனால் அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கே 8 லட்ச ரூபா தரணும் அப்படின்ற மாதிரி கூட சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் புதுசாக இருக்குது, கொஞ்சம் இனோவேட்டிவாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் தோணுது. பாக்கியெல்லாம் ரெகுலர் காலேஜ் நடத்துகிற மாதிரி தான் நான் பார்த்தேன். இது ரெண்டு தான் எனக்கு கொஞ்சம் புதுசாக தெரிஞ்சது. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணலான்றது தான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன்.
ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.